அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை கரிசனம். இந்த ஒரு வார நகர வாழ்க்கை நரக வாழ்க்கையாகத்தான் கழிந்தது மீனாட்சி அம்மாளுக்கு. எப்படியோ ஒரு வாரம் ஓடி போய்விட்டது. குபேந்திரன் ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக அவனிடம் அம்மா கேட்டாள். ஏண்டா மீனாட்சி வரல? வரலம்மா, அறுவடை நேரம் இல்லையா, வேலை ஆளுங்க சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கா, நீங்க கிளம்புங்க. மனசுக்குள் ஏதோ நெருடல். வாடிப்போனது காயத்ரி அம்மாளின் முகம். மௌனமாக அப்படியே உட்கார்ந்திருந்தாள் காயத்ரி அம்மாள். குபேந்திரனுக்கு நிறையவே கஷ்டம் வந்திருக்கலாம். சாப்பாடு வேணும்னா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாக்கா. செவ்வந்தி ஓடி வந்து கேட்டாலே அவளிடம் கொடுத்தனுப்பி விட்டு வந்திருக்கலாம், வரலையே. அம்மாவை மீனாட்சியால் கொஞ்ச நேர சந்தோஷத்திலாவது உட்படுத்தியிருக்க முடியும். நான் வரலன்னு பிடிவாதமாக வயலுக்கு போனாலே அதை எப்படி அம்மாவிடம் சொல்வது? அண்ணாந்து பார்த்தான் அம்மாவை. நிதானமாக காயத்ரி எழுந்து நடந்தாள். ஏழு நாட்களுக்கு முன்னால் சளி இருமல் அதிகமாகி போக அத்தையை உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போறீங்களா என்னன்னு வம்பு பண்ணி விடிஞ்சதும் முடியாததுமாக குபேந்திரனும் மீனாட்சியும் காயத்ரி அம்மாவை ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். காயத்ரி அம்மாவுக்கு டிபி வந்திருக்கின்றது என்று ஊர்ஜிதமான மூன்றாவது நாள் அவளது சம்மந்தி அம்மாள் கோமலா தன் மகள் கூட வந்து ஒருமுறை பார்த்துவிட்டு மீனாட்சியை மறைவா அழைத்து கொண்டு போய் ஏதோ சொல்லிவிட்டு போனாள். அதுவரைதான் குபேந்திரனுக்கு தெரியும். குபேந்திரனும் அதை பற்றி கேட்கவில்லை. மீனாட்சி அம்மா சொன்னது என்னவென்று சொல்லவும் இல்லை. கல்யாணமானதிலிருந்தே எந்த ஒரு வீட்டு வேலையாகட்டும் வயல் வேலையாகட்டும் எல்லாவற்றையும் தானே வலுவில் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து முடித்து காயத்ரி அம்மாவின் மனதில் ஏக உயரத்தில் உட்கார்ந்திருந்தாள் மீனாட்சி. பக்கத்தூரில் இருந்து வாரத்திற்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து பார்த்துவிட்டு போகும் மனைவியை விட மகளை விட மீனாட்சியே நிறைந்திருந்தாள் காயத்ரி அம்மாவின் மனசு முழுவதும். அப்படி இருந்தவள் ஏன் மாறிப்போனாள்? அம்மாவால் இதை தாங்க முடியுமா? திரும்பி பார்த்தான். இருமிக்கொண்டே மாட்டு வண்டியில் உட்கார்ந்திருந்தாள் காயத்ரி அம்மாள். மாட்டு வண்டி வீட்டு வாசலில் போய் நின்றபோது கூட மீனாட்சியை வெளியில் காணவில்லை. மீனாட்சி அம்மா, மீனாட்சி என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே நுழைந்த காயத்ரி அம்மாவை எதிர்கொண்டு அழைத்து கொண்டே வெளியில் வந்தாள் மீனாட்சி. இருங்க அத்தை, நானே ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு நினைச்சேன், ஏக வேலை, இங்க வாங்க, உங்களுக்கு போய் பாய் படுக்க எல்லாம் போட்டு தயாரா வச்சிருக்கேன், இனி இங்கேயே படுத்துக்கோங்க என்று முன்கூடத்து சிறு அறை ஒன்றை காட்டினாள் மீனாட்சி. ஒரு பாய் தலையணை, எச்சில் துப்ப மணல் நிரப்பப்பட்ட சிறு டப்பா, நெற்றி சுருங்கி முகம் மாறி முகத்தில் ஏராளமான பிரதிபலிப்புகள் காயத்ரி அம்மாளுக்கு. ஏன் நான் நல்லா தானே இருக்கேன்? நல்லா தான் இருக்கீங்க என்றபடி கணவனை பார்த்தாள் மீனாட்சி. குபேந்திரனுக்கு எல்லாமே புரிந்தது. மீனாட்சி தன்னிடம் சொல்லாதது என்னவென்று தற்போது புரிந்தது. பாட்டி என்றபடி ஓடி வந்த வசந்தனை பிடித்து இழுத்து நிறுத்திய மீனாட்சி, போ போ, பாட்டியை தொந்தரவு பண்ணாதே, போய் படி என்று விரட்டினாள். வசந்தன் அப்படியே நின்றான், அவன் அப்பாவை போல.
எதுவும் புரியாமல் போய் படுக்கையில் படுத்து கொண்டாள் காயத்ரி அம்மாள். அடுத்து வந்த நாட்கள் மீனாட்சியின் மனசை உறுத்தி காட்டியது காயத்ரி அம்மாளுக்கு. எந்த வேலையையும் மாமியாரை செய்ய விடவில்லை மீனாட்சி. முன்பு வேலை செய்ய விடாததற்கும் இப்போது வேலை செய்ய விடாமல் தடுப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருப்பதாகப்பட்டது காயத்ரி அம்மாளுக்கு. இப்போதெல்லாம் காயத்ரி அம்மாள் தன்னைத்தானே தேற்றிக் கொண்டு விட்டாள். மற்றவங்களுக்கு நோய் வரக்கூடாது என்று மீனாட்சி நினைப்பது நியாயம்தானே? அவள் யார்? தன் மருமகள் தானே என்று அடிக்கடி தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். நன்றி. இந்த சிறுகதை பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, சிறுகதையை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு கதையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.